அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரமுகரை காவல் நிலையத்திலேயே ஒரு குரோர கொடூர கும்பல் கழுத்தை அறுத்து கொலை செய்ய முயற்சித்த சம்பவம் என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன நடந்ததுன்றதை இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிரப்பாக்கத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமத்தை சார்ந்தவர் தான் வினோத். வினோத் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரமுகராக இருக்கிறார். அவரும் அவருடைய நண்பர்களும் விளையாடி கொண்டிருந்த தருணத்துல அருகாமை கிராமத்தினுடைய மாற்று சமுதாயத்தை சார்ந்த விஜயகுமார் என்பவர் அந்த இடத்துக்கு வந்து வினோத்துக்கிட்டையும் கூட்டாளிகள்கிட்டையும் சண்டை வளர்த்திருக்கிறாங்க. அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, சண்டை வளர்க்கக்கூடிய அந்த தருணத்தில் விஜயகுமார் தலைக்கேறிய போதையில், கஞ்சா போதையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனை அடுத்து வினோத் என்ன பண்றாருன்னா, அச்சிரப்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு, இந்த மாதிரி நாங்கள் விளையாண்டு இருந்தோம், வேற மாதிரி பேசுறானுங்க, கட்சியை மோட்டிவ் பண்ணி பேசுறானுங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாரு. பெட்டிஷனை பெற்றுக்கொண்ட காவல்துறை விஜயகுமார் மீது எஃப்ஐஆர் போடுது. பெட்டிஷன் கொடுக்க வந்த வினோத் மீது எஃப்ஐஆர் போடுது. எப்படி? தப்பு செஞ்சவங்களுக்கும் தண்டனை, தப்பு செய்யாம இருக்கிறவங்களுக்கும் தண்டனை. அப்ப இதுல என்ன ஒரு நடுநிலை இருக்குன்னு தெரியல. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க ரெண்டு பேருமே ஜாமீன் வாங்கிட்டு வெளில வந்துடுறாங்க. வினோத் வந்துடுறாரு, விஜயகுமார் வந்துடுறாரு. வந்ததுக்கு அப்புறம் தினம்தோறும் அச்சிரப்பாக்க காவல் நிலையத்தில் கையெழுத்து போகணுன்ற கண்டிஷன் பெயிலோட நீதிமன்றம் வந்து இவங்களுக்கு ஜாமீன் கொடுக்குது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கையொப்பமிடுறதுக்காக வினோத் அவங்களுடைய நண்பர்கள் போயிருக்கிறாங்க. அதே போல அவனும் வந்திருக்கிறான், விஜயகுமாரும். அந்த இடத்துல அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய அதிகாரி தியாகராஜன் அவர்களுக்கு முன்பாகவே கஞ்சா போதையில கையில வச்சிருந்த கத்தி எடுத்து வினோத்துடைய கழுத்தை அறுத்து கொலை செய்ய முயற்சித்திருக்கிறான் விஜயகுமார் என்பவன். காவல்துறை தடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. ஒரு கண்டிஷன் பெயில கையெழுத்து போடுற வரவன், அவன் பிரச்சனை பண்ணது, அவன் மேல எஃப்ஐஆர் போட்டது எதுக்கு? அவன் வந்து கஞ்சா போதையில இவங்களை தாக்க முயற்சித்தான், ஆபாசமா பேசினா, சண்டை வளர்த்தான், வம்பு வளர்த்தான்னு. அவன் கண்டிஷன் பெயில கையெழுத்து போட வரவன் எப்படி வரான்? கஞ்சா போதையிலே வரான். இப்போ வினோத் அவர்கள் மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார். இது குறித்து அங்க பகுதியில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்கக்குள்ள, இந்த பாதிரி மதுர் கிராமத்துலலாம் கஞ்சா ரொம்ப இலகுவாக கிடைக்கும், ஒன்றும் ஒரு கட்டுப்பாடே கிடையாது, ரொம்ப இலகுவாக கிடைக்கும், ஏதோ ஒரு வெத்தலை பாக்கு வாங்குற மாதிரி கிடைக்கும். இதை போட்டுட்டு இங்கே இருக்கணும் பண்ற அழிச்சாட்டியம் தாங்க முடியல, இதை கேட்டா உயிருக்கு பயம். இப்போ காவல் நிலையத்தில் இப்படி பண்றான்ல, இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குது? காவல் நிலையத்தில் நடந்திருக்குது இல்ல? அப்ப யார்கிட்ட போய் நாங்கள் சொல்றது? எங்க உயிரை காப்பாத்திக்கிறது நாங்கள் அமைதியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க. காவல்துறை நினைச்சா ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு மணி நேரத்தில் அந்த கலாச்சாரத்தை ஒழிக்க முடியும். போதையின் பின்னால் செல்லாதீர்கள், அப்பா நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்றாரு.
காவல்துறையை யார் கையில் வச்சிருக்கிறா? போலீஸ் இலாக்காவை நீங்கள் தான் வச்சிருக்கிறீங்க. நீங்கள் நினச்சா ஒரே நாளில் எல்லாவற்றையுமே அழித்து ஒழிக்க முடியும். இந்த கஞ்சாலாம் ஒரு இடத்துல கூட விற்க முடியாது, அந்த அளவுக்கு பண்ணலாம். ஆனால் ஏன் பண்ணல? மக்களுக்காக இருக்கிறோம், மக்களுக்காக பண்ணுறோம், மக்களுக்காக பேசுகிறோம், மக்களுக்காக செயல்படுறோம்னு சொல்லக்கூடிய நீங்கள் இன்னும் சொல்ல போனால் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்கணும்னா பல மாவட்டங்களில் காவல்துறையினுடைய உதவியோடு இது போன்ற கஞ்சா விற்பனை நடக்குன்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லிட்டு இருக்குது. இப்போ இந்த விடயத்தை கூட திரு அன்புமணி ராமதாஸ் தான் பேசியிருக்கிறாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை, மக்களினுடைய உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனால் வேறு எந்த அரசியல் கட்சியும் பேசாத ஒரு சூழல்ல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் பேசுறாங்க. வினோத் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறார் என்பதற்காக பேசவில்லை, ஒரு உயிர் அங்கே ஊசலாடி கொண்டிருக்கிறதே என்கிறதுனால பேசியிருக்கிறார். காவல்துறை முழுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். எவன் தப்பு பண்ணாலும் அவனை தூக்கி உள்ள போட்டு வெளுங்க. இந்த கஞ்சா கலாச்சாரத்தை முற்றிலும் அழித்தொழிப்பதற்கான முயற்சியை முன்னெடுக்க வேண்டும் முதல்வர் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.